இமாம் இப்னு ஜௌசி ரமத்துல்லாஹ் இலை இப்னு ஜவுசி ரஹமத்துல்லாஹ் இலைவரிடத்தில் ஒரு மனிதர் வந்தார் வந்து கேட்டார் இமாம் அவர்களே நான் அதிகமாக இசுஃபார் செய்யவா அதிகமாக இசுஃபார் செய்யவா அல்லது அல்லாத அதிகமாக திக்கர் செய்யவா அதிகமாக இசிஃபார் செய்வா கேள்வி பாருங்க அதிகமாக இஸ்திஃபார் செய்யவா அதிகமாக அல்லாத திக்கர் தஸ்வி செய்யவான்னு கேட்டார் அப்போ இம்மா இபுல் ஜோசி அகமதுல்லாலே சொன்னாங்க ஒரு அழுக்கு நிறைந்த ஆடை ஒரு அழுக்கு நிறைந்த அழுக்குன்னா என்ன ஊத்தையாகி போய் அழுக்கு படிந்த ஒரு ஆடை இந்த ஆடை அதுக்கு வாசனை திரவியம் பூசுவதை விட அதனை சுத்தப்படுத்தக்கூடிய சவர்காரம் சோப் போட்டு தேய்ப்பாங்களே இப்போ சரபக்சல் அப்படி வந்திருக்கு அப்போ சுத்தப்படுத்த இந்த சோப்பில் தானே அதன்பால் தேவைப்படுகிறது அதிகமாக தேவைப்படுகிறது என்ன அர்த்தம் உள்ளம் அதனுடைய அழுக்குகளை போக்குறது இஸ்திஃபார் இஸ்திஃபார் செஞ்சு அழுக்க நீக்கிட்டு தஸ்பீ செஞ்சு நீங்க உங்களோட உள்ளத்தை வாசனைப்படுத்துங்கள் வேத்து விறுவிறுத்து போய் ஊத்தையோட இருக்கிறார் அழுக்கோட இருக்கிறார் பெர்ஃபியூம் அடிச்சா ரெண்டு சேர்த்து நான் தடி முதலாவது குளிச்சு சுத்தமாக இஸ்திஃபார் உள்ளத்தை இஸ்திஃபாரால குளிப்பாட்டி தஸ்பீஹ் திக்ரால வாசனையூட்டுங்கள் என்று சொன்னார்கள் இமாம் இப்னு ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த செய்தி ஹாஃப் இலிபின் ஹஜர் அல்லாஸ்லா நீ ரஹமத்துல அவர்கள் தனது ஃபத்புல் பாரியிலே போய் சேர்க்கிறார்கள் அப்போ இசிஃபார்னா என்ன உங்களுக்கு உள்ளத்தில் அழுக்கி இருந்தால் உள்ளத்துல ஊத்தைகள் இருந்தால் உள்ளத்துல பிரச்சனைகள் இருந்தா நீங்க அதிகமாக இஸ்திஃபார் செய்யுங்க அது இல்லாமல் போகும் இப்ப இன்னும் சந்தோஷமா வாழணும்னு நினைச்சா அல்லாஹ் ரிக்ர் செய்யுங்க அல்லாஹ் இன்னும் என்ன செய்யுங்க ரிக்ர் செய்யுங்க அடிப்படை இசிஃபார்